பத்து லட்சம். கவனமா கேளுங்க. இந்த பணக்காரன் செய்த காரியம் நம்ப முடியல. இது உங்க வாழ்க்கையில நேர்மையின் மதிப்பை மாத்திரும். அடுத்த அறுபது வினாடியில நிஜ ஹீரோ யாருன்னு தெரியும். இப்போ எல்லாரும் ஒரு ரூபாய் கிடைச்சா கூட விட மாட்டாங்க. ஆனா இந்த சம்பவம் வேற லெவல். புனேல நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. சதாசிவ் பேட் ஏரியாவுல அஞ்சு மானேங்கிற ஒரு தூய்மை பணியாளர் தன்னோட வழக்கமான வேலையை செஞ்சிட்டு இருந்தாங்க. ரோட்ல ஒரு பேக் கேட்பாரற்று கிடந்தது. அதை சும்மா எடுத்து வண்டி ஓரம் வச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பேக்கை திறந்து பார்த்தப்போ உள்ள என்ன இருந்தது தெரியுமா? கட்டு கட்டா ரூபாய் பத்து லட்சம் பணமும் முக்கியமான மருந்துகளும். ஒரு ரூபாய் இல்ல, பத்து லட்சம். நம்ம சென்னையில மதுரையில இப்படி ஒரு பேக் கிடந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அஞ்சு மானே ரொம்ப சத்தம் இல்லாம அந்த ஏரியா முழுக்க விசாரிச்சாங்க. அந்த நேரத்துல ஒருத்தர் ரொம்ப பதட்டத்தோட தேடிட்டு வந்தாரு. அவரோட பதட்டத்தை பார்த்து அஞ்சு மானே அவரிடமே என்னன்னு கேட்டாங்க. அவரு என்னோட பேக்கை தொலைச்சிட்டேன், அதுல பணமும் ரொம்ப அவசியமான மருந்தும் இருக்குன்னு சொன்னார். அப்போ அஞ்சு அவரோட அடையாளத்தையும் பேக்ல என்னெல்லாம் இருந்துச்சுன்னு கேட்டு உறுதி செஞ்சுட்டு அந்த பத்து லட்சம் ரூபாய் பணத்தை அப்படியே ஒரு ரூபா கூட எடுக்காம திரும்ப ஒப்படைச்சாங்க. அடடா, இதுதான் ஏன் உண்மையான மனசு. இந்த பணக்காரர் கடந்த இருபது வருஷமா மாநகராட்சியில வேலை பார்க்குற ஒரு சாதாரண பணியாளர். அவங்க நேர்மைக்கு அங்கிருந்த உள்ளூர் மக்கள் ஒரு சிறிய பாராட்டு விழா எடுத்து ஒரு சேலையும் ஊக்கத்தொகையும் கொடுத்தாங்க. ஏழையா இருந்தாலும் நேர்மையில இவங்க தான் கோடீஸ்வரங்க. இந்த சம்பவம் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்ல, நேர்மை தான் பெரிய சொத்துன்னு நமக்கு உணர்த்துது. அஞ்சு மானே மாதிரி ஆட்கள் நம்ம சமூகத்துல இன்னும் நிறைய பேர் வரணும். இதுதான் நம்ம எதிர்காலத்துக்கு அவசியம். உண்மையான நேர்மைன்னா இதுதானே. இந்த அஞ்சு மானே அம்மாவோட செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சல்யூட் போடுவோம். அந்த பத்து லட்சம் ரூபாய் பேக் கதை மறக்கவே முடியாது.